மனசு நமக்கே அந்த மாதிரி சில சமயத்தில் ஆகும்போது தான் தத்துவம் எல்லாம் பிறக்கும். மானாவாரியா நமக்கே நம்ம நம்ம யோசனைக்கே தத்துவம் எல்லாம் பிறக்குதுன்னா, மருள்நீக்கியார் அவருக்கு உலகத்தினுடைய இயல்பை புரிந்து கொள்வதற்கு தத்துவங்கள் எல்லாம் என்ன சொல்கின்றனன்னு பயில ஒரு ஆசை, படிக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை ஏற்பட, இவருடைய சாமர்த்தியம் சமண நூல்களையும் கசடரக் கற்று அவர்களுக்குள்ளே சமணம் வாசிக்கணும்னா இவரை மாதிரி வாசிக்கணும்னு இவருக்கு தர்மசேனர்னு பட்டமெல்லாம் கொடுத்து இவர் ரொம்ப வசத்தியாக வைத்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். சாதாரணமாக ஏதாவது ஒரு ஞான நூல் ஒரு சாத்திரம் எழுதும்போது மங்கள சொல்லோடே தொடங்கணும்னு ஒரு விதி இருக்கு. அதனால்தான் அகரத்தில் தொடங்குவாங்க. அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த மாதிரி அகரத்தில் போட்டு தொடங்குவாங்க. இல்லைன்னா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், ஊங்கிறது உகாரம், உகாரம் திருவருளை குறிப்பதனால உகாரத்தை போட்டு உலகம்ங்கிற மங்கள சொல்லினாலே தொடங்குவார்கள்.
உலகலாம்
உலகம் யாவையும் தாமளவாக்கலும் கமநாட்டர் எல்லாரும் இந்த மாதிரி உக உகாரத்தில் தொடங்குறது ஒரு வழக்கம் உண்டு.
உலகம் யாவையும் தாமலம்
மங்களமான சொல்லாக இருக்கணும். இவர் நேராக பார்த்தார் கூற்றுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார்.
கூற்று யமன் கூற்றுவான்.
கூற்றுன்னா யமன், யமன். இன்னொரு பொருள்ல கூற்றுன்னா தர்மன்.
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற தலைப்பில் முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்களோடு உரையாற்றி வருகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
மருள் நீக்கியார் தீராத வயிற்று வலி, சமண சமயம் போய் மாறி அவருக்கும் இதே மாதிரி சிவபெருமான் வந்து அவரை ஆட்கொண்டு சில அற்புதங்கள் நிகழ்த்தினார். அதை பற்றி
என்ன பெரிய வித்தியாசம்னா, ஒன்று சம்பந்தருக்கு மூன்று வயதில் தடுத்தாட்கொண்டு அடுத்த ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அவரோடு எல்லா லீலைகளையெல்லாம் செய்து பல்வேறு பல் பல கோடி மக்களையும் உய்யும் பொருட்டு சம்பந்தரை தடுத்தாட்கொண்டது. appar சுவாமியுடைய வாழ்க்கையில ரொம்ப பிற்பகுதியில தான் சுவாமி வரார். அது வரையில் அவருக்கு ஆக வேண்டியது எல்லாவற்றையும் ஆகும்படியாகன்னு விட்டு வைத்திருந்தார் சிவபெருமான். அந்த விதத்தில் நீங்களே சொன்ன மாதிரி அவர் மருள்நீக்கியார் என்பது அவருடைய இயற்பெயர். அவருடைய பிறந்த தலம் திருமுனைப்பாடி நாடுன்னு சொல்லப்படும் இன்றைய விழுப்புரம் திண்டிவனம் இதையெல்லாம் உள்ளடக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய திருவாமூர் என்ற ஊர். சேக்கிழார் அதை அறிமுகப்படுத்தும் போதே இரண்டு முறை அந்த ஊர் பெயரை சொல்லியிருப்பார். திருமுனைப்பாடி நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த ஊரை திருவாமூர் திருவாமூர்னு சொல்லுவார். தி செல்வமே ஆன ஊர் திரு ஆமூர், ஊரோட பேரே திருவாமூர்.
ஏன் எப்படி? ஓ
சைவ சமயத்திற்கே செல்வத்தை ஈன்று கொடுத்த ஊர். appar சுவாமிகளோட எது பெரிய சைவ செல்வமாக இருக்க முடியும்? அவரை ஈன்று கொடுத்தபடியால் அந்த அந்த திருநாமத்தை எல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் சிறப்பிப்பார். அவர் சைவ வேளாளர் குலத்திலே தோன்றியவர். தாய் தந்தையார் நல்ல செல்வந்தர்கள். அவர்கள் இருவருமே இளம் வயதிலேயே தாய் தந்தை இருவரையும் இழந்து விடுகிறார். அவருக்கு ஒரு தமக்கையார் இருந்தார். அவருக்கு திலகவதியார் என்று பெயர். அவருடைய அக்கா. தாய் தந்தையரை இளம் வயதிலே இழந்து விட்டபடியால் அக்காவைத்தான் அத்தனையுமாக கொண்டிருந்தார் appar சுவாமிகள். ரொம்ப அன்போடு இருந்தார். விதி எப்படி விளையாடியதுன்னா, அந்த அக்காவிற்கு ஒரு மாப்பிள்ளை ஒருவரை பார்த்து முடிவு செய்திருக்காங்க. நிச்சயதார்த்தம் ஆகியிருந்தது. அவர் அப்போ ஒரு மன்னனுக்காக போர் செய்வதற்காக சென்றவர் போரிலே இறந்துபட்டு போனார். திருக்கல்யாணம் ஆகலைன்னாலும் நிச்சயமானபடியால் அவரையே தனக்கு கணவனாக வரித்து கொண்டு அந்த அம்மையார் தவ வாழ்க்கை மேற்கொள்வது, இனி தான் திருக்கல்யாணம் செய்து கொள்வதில்லை, தவ வாழ்க்கையிலே ஈடுபட போறேங்கிற அளவிலே அந்த அம்மையாருடைய சங்கல்பம். இளம் வயதிலேயே தாய் தந்தையரும் இழந்துவிட்டு அந்த அந்த நிலையில் தமக்கையார் வந்து அந்த அம்மையார் தன்னுடைய உயிரை தானே கொடுத்துடலாம்னு போன ஒரு நிலையிலே ஓடிப்போய் அவருடைய திருவடிகளை இறுக பற்றி கொண்டு மருள் நீக்கியார் அழுது தீர்த்து எனக்கு வேற யார் இருக்கா உன்னையும் விட்டான்னு சொல்லி அழவும் சிறுகுழந்தைன்னு சொல்லி அவர் பேரில் இறங்கி அந்த அம்மையார் அவருக்காகன்னு வாழத் தொடங்கின ஒரு ஒரு சூழல்லாம் நடக்கிறது. அதெல்லாம் போக அது ஒரு நிலையிலே இருவருக்குமே ஏற்பட்ட அந்த ஒரு பக்குவம். அதிலே இந்த செல்வமெல்லாம் யாருக்கு பயன்பட போகுது, அப்பா சேர்த்து வைத்த இவ்வளவு செல்வம் யாருக்கும் பயன்படலையே, சட்டுன்னு உயிர் போகக்கூடியது ஒன்றுதானே இயல்பு, ஆனால் இதையெல்லாம் வைத்து கொண்டு இருப்பதிலே ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு அந்த அம்மையாரும் அமைதியான ஒரு எளிமையான தவ வாழ்க்கை மேற்கொள்ளணும்னு திலகவதியாரும் முடிவு செய்திருந்தபடியால் செல்வங்களை எல்லாம் வந்தவர்களுக்கெல்லாம் கொடுத்து இருந்த காசு பணத்தை எல்லாத்தையும் தான தர்மங்களிலே ஈடுபட்டு முடித்து விட்டு அந்த அம்மையார் திரு அதிகை திருத்தலம், பண்ருட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி, அங்கே இருக்கக்கூடிய வீரட்டான திருத்தலம், அதிகை வீரட்டானம்னு சொல்லப்படும் அந்த தலத்திற்கு செல்கிறார்.
வீரட்டானம்
அங்கே சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்ததாகன்னு சொல்லப்படும் லீலைகள்லாம் பண்ணின புராண சிறப்பு. அந்த தலத்திலே அந்த அம்மையார் ஒரு பர்ணசாலை போல அமைத்து கொண்டு தினந்தோறும் அதிகை வீரட்டானத்து சுவாமிக்கு கோயிலை அலகிடுவது, மெழுகிடுவது, கோலமிடுவது, நந்தவனம் அமைத்து மலர் மாலைகள் சமைப்பது, இதையெல்லாம் பணியாக கொண்டு அந்த அம்மையார் முழுக்க ஒரு தவமாகவே வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு சைவ நெறியிலே அந்த அம்மையார் ஊன்றியிருந்தார்.
கோலமிடுவது.
இவர் ஒரு ஒரு இளமை பருவம், அதனாலே வாழ்க்கை இவ்வளவு தூரத்திற்கு இத்தனை சின்ன வயசிலேயே அவருக்கு இவ்வளவு சிரமங்களை எல்லாம் கொடுத்திருந்தபடியினாலே தாய் தந்தையர் இல்லை, தமக்கு யாரும் இப்படியாக செல்வத்தை எல்லாம் கொடுத்தாச்சு. ஒரு அந்த நிலைமையிலே மனசு நமக்கே அந்த மாதிரி சில சமயத்தில் ஆகும்போது தான் தத்துவம் எல்லாம் பிறக்கும். மானாவாரியா நமக்கே நம்ம நம்ம யோசனைக்கே தத்துவம் எல்லாம் பிறக்குதுன்னா, மருள்நீக்கியார் அவருக்கு உலகத்தினுடைய இயல்பை புரிந்து கொள்வதற்கு தத்துவங்கள் எல்லாம் என்ன சொல்கின்றனன்னு பயில ஒரு ஆசை, படிக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை ஏற்பட அதற்காக வேண்டி அவர் பல்வேறு சமய நெறிகளையும் போய் பயின்றார்னு சொல்லப்படுகிறது. அதில் பல சமயங்களையும் வாசித்து தெளிந்ததாகன்னு கொண்டு நிறைவாக அன்பை முன்னிறுத்தக்கூடிய சமயமாய் இருக்கிறதுன்னு சொல்லி சமண சமயத்தை போய் சேர்ந்தார். அந்த சமண சமயம் அப்போது முன்பே சொன்னது போலே ஒரே காலம் ஏழாம் நூற்றாண்டு. அந்த சமண சமயம் அப்போது ரொம்ப பிரபலமாக இருந்த ஒரு ஒரு காலம். இங்கே அப்பதான் தலையை தூக்கி இருக்கு.
யாருனால அப்படி அது பிரபலமாச்சு சமண சமயம் தமிழ்நாட்டில்?
சமண சமயம் இங்கே சங்க காலத்துல அப்பதான் அவங்க வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சங்க பாடல்கள்ல சமண பௌத்த தாக்கமோ சமண பௌத்த சமயத்தை குறித்த குறிப்புகளோ பெரும்பான்மை இல்லைன்னே சொல்லிடலாம். ரொம்ப சிலது தான் அங்கங்கே வரும். இந்த சமயத்தினுடைய நெறிகள்லாம் ரொம்ப நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா காவியங்கள் எழுதும்போது தான் கிடைக்குது. அதுக்கு முன்னாடின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அந்த நூல்கள்லாம் எழுதும்போது அதில் பெரும்பான்மை சம சமண சமய புலவர்களே பங்கு கொள்கிறார்கள், அவர்களே பாடெல்லாம் எழுதுறாங்க. சங்க காலத்துக்கும் அதுக்குமாக இருக்கக்கூடிய சில நூற்றாண்டு இடைவெளி இருக்கு. சங்க காலத்திலே சமணர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படும் இடங்கள், குறிப்பா பிரபலமாக சொல்லணும்னா மதுரையை சுற்றி எல்லாம் அந்த எண்பெருங்குன்றம்லாம் சொல்லுவாங்க.
ம்
குடவரை கோயில்கள், மலை உச்சியில் இருக்கிற குடை குடவரைகள்லாம் உண்டு. மாங்குளம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய யானைமலை குடவரையிலெல்லாம் தமிழ் பிராமி கல்வெட்டு கல்வெட்டுக்கள் கிடைக்குது. அதெல்லாம் சமணர்கள் வாழ்ந்த இடமாக சொல்லப்படுகிறது. வரலாற்று ரீதியாக அதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அவருடைய கற்படுகைகள் அதெல்லாம் கிடைக்குது. அதில் அவங்க வெட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு வாசகங்கள்ல இருக்கக்கூடிய பிழைகளை பார்த்தால் சங்கப்பாடல்னு சொல்லப்படும் உலகமே கொண்டாடக்கூடிய அவ்வளோ ஒரு ஒரு ஹை டோன் கிளாசிக்கல் லிட்ரேச்சரும் அப்போ தான் எழுதினாங்க. எழுத்து பிழையோடவே கல்வெட்டும் அப்போ தான் வெட்டினாங்கன்னு சொன்னால் அது அவ்வளோ தூரத்துக்கு பொருந்தி வரல. ஆனால் காலம் என்னமோ ஒரே மாதிரி தான் கொள்ளும்படியாக இருக்கு. இவ்வளோ கிளாசிக்கலாக லிட்ரேச்சர் இது ஒரு பகுதியில் பிழைகளோடு கூடிய சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஃபார்மேஷன் சின்டாக்ஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா இருக்கு. இதெல்லாம் வெட்டினவர்கள் சமணர்கள். இப்போ சங்க சங்க பாடல்கள்லாம் எழுதப்பட்ட காலத்திலே சங்க பாடல்கள் தொகுக்கப்பட்டு அதெல்லாம் நடந்து கொண்டிருந்த போது சமணர்கள் தமிழறியாதவர்களாகத்தான் இருந்திருக்கணும்னு யூகிக்க முடிகிறது பெரும்பான்மை. அவர்கள் கன்னட தேசத்திலிருந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அங்கிருந்து தான் வந்திருக்கணும். இந்த சிரவணபெலகோலா பகுதியிலிருந்து அவர்கள் கண் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சமண வழிபாட்டு இடம் அது. அங்கே பல ஆயிரம் சமணர்கள் கூடியிருந்ததுக்கெல்லாம் போதுமான தரவுகள் இருக்கு, வரலாற்று சான்றுகள் இருக்கு. அவர்கள் புலம்பெயர்ந்து இன்றைய திண்டுக்கல் பகுதிகள் அதன் வழியே நுழைந்து மதுரையை வந்து அடைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சிறுக சிறுக அவர்கள் வந்து நுழைந்து ஒரு ஏழாம் நூற்றாண்டு வாக்கிலெல்லாம் அவர்கள் நிறையவே மக்களோட கலந்து அவர்களே அவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான தானங்கள்லாம், அந்த அன்னதானம், அபயப்பிரதானம், இது மாதிரியான தானங்கள் எல்லாம் செய்து மருந்தெல்லாம் கொடுத்து அவர்கள் மக்களுக்கு உதவி செய்தது போலேன்னு காண்பித்து தான் அந்த சமயம் பரவத் தொடங்குகிறது. அந்த விதத்தில் அப்போ ஏழாம் நூற்றாண்டு வாக்கிலே ஓரளவுக்கு நல்ல செ செல்வாக்கோடவே அந்த சமயம் இருந்தது. அது வேத நெறியை குலைக்கக்கூடிய ஒரு சமயமாகவும் வேதத்தை நிந்திக்கக்கூடியதான ஒரு சமயமாகவும் இருந்தும் புதிதாக சில வழக்கங்களை கொண்டு வந்து சேர்த்து இங்கே இயங்கி வந்த ஒரு அமைப்பை அது சிதைக்கும் என்பது போல இருந்தபோது பார்த்தோம். இது பெரிய அளவிலே ராஜாங்கத்தையே ஆட்டுவிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு போயிடும். வெளியிருந்து வந்தவர்கள் என்னும் போது அந்த அவ அவர்களுடைய தொடர்பு இன்னும் வெளிநாட்டு அரசர்களோடு இருக்கலாம், இவர்கள் மூலமாக அவர்கள் உள்ள வரலாம், இந்த மாதிரியான சிரமங்கள்லாம் நிறைய உண்டு. அதனால் அவர்களை அவர்கள் மூலமாக இங்கே ஏற்பட்டிருந்த மாற்றங்கள் அவ்வளவு ஹெல்த்தியானதா பார்க்கப்படலை. ரெண்டாவது, அது போதித்த போதனைகள் பற்றியும் நிறைய விசாரம் இருக்கு. அது ஒரு ஒரு சாமானிய உலகியல் வாழ்க்கைக்கு பெரும்பான்மை சமயிகள் கொள்ளக்கூடியதான வாழ்க்கை முறையாக அது இருக்கலைங்கிறது தெரிய வருகிறது. அமைதியை எல்லாமுமாக போதிப்பதாக கொள்வார்கள். அன்பு அன்பு அஹிம்சை, இதுதான் அடிப்படை குறிக்கோள்களாக, அதுதான் கோட்பாடாகன்னு அவங்க போதிப்பாங்க.
அன்பு
அது அந்த அவ்வளவு தூரத்திற்கு அன்பை பற்றி சொல்லும்போது, தாங்களே அந்த சமயத்தை ஏற்கும் போது, சமண துறவியாகும் போது தங்கள் கைகளால் தங்கள் மயிர்கற்றிலேருந்து ஒவ்வொரு முடியாக தாங்களே கிள்ளி கிள்ளி எரியணுங்கிறதெல்லாம் அந்த தவத்தை ஏற்கும் போது செய்யக்கூடிய ஒரு சடங்காகவும், அதன் பிறகும் வாழ்க்கையில் அது தொடர்ந்து செய்யும்படியாகவும் இருக்கு. அதை முழுக்க அதை மழித்தால் கூட அது கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம் எல்லாம் சொல்றாங்க. நினைத்து பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு ரோமத்தையும் வேரோட பிடித்து கையால தன் கைகளால தானே பிடுங்கி பிடுங்கி எரியணும்னா அது ஏற்படுத்துகிற வலியை விடவா இன்னொரு ஒரு வலின்னு தெரியல.
கையால் பிடிங்க
அது அவர்கள் அளவிலே அதெல்லாம் சரின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி ஒரு சமயம் அதை சார்கிறார் appar சுவாமிகள். அவர் சமணப்பாழியிலே எழுந்தருளி இருந்தார்னே தெரியப்படுத்துறாங்க. அவர் தங்கியிருந்த இடத்தை பாடலிபுத்திரம் என்று அறிமுகப்படுத்துகிறார். அது பீகாரில் இருக்கக்கூடிய பாடலிபுத்திரமா இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பின்னாடி அந்த அந்த இடத்துலேருந்து ஒரு ராத்திரியிலெல்லாம் தமக்கையாரை பார்க்க வந்துடுறார். அடியனோட கணக்கிலே அந்த காலத்துல பாடலிபுத்திரம்னு சொல்லப்பட்டது இன்றைய கடலூர் பாடலீஸ்வர பெருமான் அந்த திருத்தலத்தை சுற்றி இருந்த பகுதிக்கு பாடலிபுத்திரம்னு பேர் இருந்திருக்கலாம்.
பாடலீஸ்வரர் இருந்திருக்கலாம்,
அங்கிருந்து திருவதிகை ஒரு ராத்திரியில நடந்து போகக்கூடிய தூரம் தான்.
வரலாம் வரலாம்.
சுவாமிகள் நடந்து போனார் ஒரு ராத்திரியிலன்னா அது ஆமா, அப்போ அப்படிதான் இருந்திருக்கணும்.
இப்போ ஒரே ரோடு, அப்பயும் ஒரே ரோடாக இருந்தது.
அப்போ ஒரு ராத்திரியில் நடந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அடிய நினைக்கிறேன். அதனால பாடலிபுத்திரம்ங்கிறது கடலூர் பகுதியாக தான் இருக்கணும். அந்த தலத்திற்கு இவர் எழுந்தருளி அந்த சமணப்பாழியிலே சேர்ந்துடுறார். இவருடைய சாமர்த்தியம் சமண நூல்களையும் கசடரக் கற்று அவர்களுக்குள்ளே சமணம் வாசிக்கணும்னா இவரை மாதிரி வாசிக்கணும்னு இவருக்கு தர்மசேனர்னு பட்டமெல்லாம் கொடுத்து இவர் ரொம்ப வசத்தியாக வைத்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் சமண சமயத்தை சார்ந்திருக்கார். மற்றைய சமயவாதிகள்லாம் அங்கே வராங்க. அவர்களோடெல்லாம் அவர் வாதம் பண்ணி அவர்களெல்லாம் ஜெயிக்கிறார். சமணத்திலே தலைமை பொறுப்பு மாதிரி வந்து சேர்ந்துடுது. இந்த செய்திகளெல்லாம் அறியப்பெற்று திலகவதியார் சுவாமியினிடத்தே விண்ணப்பமாக வைக்கக்கூடிய ஒரு காலம்.
வா வாகீசருங்கிற பேர் அந்த ஜெயிச்சதுனால வர்றதா அவருக்கு?
திருவதிகை வாகீச பெருமான் நாவுக்கு அரசுன்னு சிவபெருமான் கொடுத்த பட்டம். வாக்கு ஈசர்னு
இதில் ஜெயிச்சதுனால அவங்க ஏதாவது
இல்லை, அவருக்கு அதுக்கு முந்தைய பிறவியிலுமே அவர் வாகீச முனிவர் என்ற திருநாமத்தோடு திருக்கைலாயத்திலேயே வாழ்ந்தார்னு ஒரு புராணமும் சேர்த்தே சொல்லப்படுகிறது. அது ராவண கர்வபங்கத்தோடு அந்த செய்தியை தொடர்புபடுத்துவார்கள். அந்த அது அதுபடி போகும். இங்கே இப்போ வருவோம். தமக்கையார் இறைவனிடத்தே வேண்டி கேட்டுக்கொள்ள சுவாமியும் திருச்செவி சாய்த்து அவருக்காகன்னு அனுகிரகம் பண்ணுறதுக்கு appar சுவாமிகளுக்கு ஒரு வயிற்று வலி, அதற்கு சூலை நோய் அப்படின்னு பெயர் சொல்கிறாங்க. அது வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடல் பகுதியெல்லாம் ஏதோ சேர்த்து அரைப்பது போல ஒரு வலியை ஏற்படுத்துமா. சாதாரணமாக கொஞ்சம் ஏதானா மந்தம் கட்டுச்சுனாலே அவ்வளோ உயிர் போகிற வலி துடிக்கிறோம். இது குடல் முழுவதையும் சேர்த்து அரைப்பது போலே, அதை இறுக பற்றுவது போலே வயிறு துடிக்குமாம். அந்த நோய் சிறுக சிறுக அவருக்கு வந்ததுன்னு சொல்லப்படுகிறது. சூலை நோய் அப்படிங்கிற அந்த நோய், அது அந்த நோயினாலே அவதியுறத் தொடங்கினார். சமணர்கள் சரி நம்மகிட்ட இல்லாத மருந்தான் அவர்கள் மணி மந்திரம் ஔஷதம்னு மூன்றாக சொல்லுவார்கள்.
தாயத்து முதலிய யந்திரங்கள்லாம் எழுதி மணியாக அதை கட்டி விடுவார்கள். கையிலே கழுத்திலேன்ட்டுலாம் கட்டப்படுகிறது. அதெல்லாம் தரித்து வைத்து பார்த்தார்கள், அதெல்லாம் ஒன்றும் சரிப்படலை. மந்திரத்தினாலே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்துக்கொண்டு மந்திரத்தை ஓதி அந்த தண்ணீரை பருகச் செய்து இதெல்லாம் செய்து பார்ப்பார்கள். அதுவும் ஒன்றும் ஆகலை. ஔஷதமும் மருந்தும் அரைத்தெல்லாம் கொடுத்து பத்தியமெல்லாம் கொடுத்து பார்த்தார்கள். அதிலையும் ஒன்றும் நடக்கலை. சமணர்கள்ட்ட இதை இந்த இந்த கல்வியெல்லாம் இருந்தது அவர்களுக்கு, ஔஷதமெல்லாம் பற்றிய தெளிவு இருந்தது, மருத்துவ கல்வியெல்லாம் இருந்திருக்கு. அது எதுவுமே இவருற்ற சூழ நோய்க்கு அது அது தடுத்தா தடுக்க முடியாதபடிக்கும் அது இன்னும் கூடிக்கொண்டே தான் போனது. கூட கூட வயிறு வலியிலே துடித்தவர் தனக்கு ரொம்ப அணுக்கமாக இருந்த பணியாட்களிடம் சொல்லி தமக்கையாரிடத்தே போய் சொல்லிவிட்டு வரும்படியாக, அப்போ அந்த இந்த சிரமங்கள்லாம் வாய்த்த போது அக்காவினுடைய நினைப்பு வருது. இந்த இடத்துல அதை பந்தமாக பார்ப்பதில்லை, ஒரு அடியார் ஒருத்தருடைய நினைப்பு வந்தது. எம்பெருமான் அடியார் ஒருவருடைய, ஏன்னா தமக்கைங்கிற நிலையெல்லாம் கடந்து தான் அந்த அம்மையார் ஒரு ஒரு ச சன்னியாசம் போலே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருவதனாலே அடியார் நினைவு ஏற்பட்டது. அந்த அடியாரை நினைத்து கொண்ட சிறப்பு எம்பெருமான் அவருக்கு ஒரு வழியை காட்டி கொடுத்தார்னு எடுத்துக்கிறோம். அது அது அதனால் தான் இத்தனை காலம் இப்படி ஒரு நினைப்பு வரணுங்கிறதுக்காக நிறுத்தி வைத்திருந்து தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்த அவர் தமக்கையார் நினைவு வந்தபோது அடியாரை நினைத்தாருங்கிற ஒரு காரணத்திற்கு எம்பெருமான் அவரை அவருக்கு இந்த நோயை சுத்தம் பண்றதுக்கு ஒரு காலத்தை நெருக்கி கொண்டு வந்தார். அந்தபடிக்கு சென்ற தூதுவர்களிடத்தை தமக்கையார் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி அனுப்ப, தமக்கையாரை பார்த்தால்தான் இது தனியும்னு இவருக்காக எண்ணம் வர ஒரு இரவு பொழுதிலே அவர்கள் யாரும் அறியாத வண்ணம் பாடலிபுத்திரத்திலிருந்து புறப்பட்டு பாழியை விட்டு, இந்த சமண சமணர்களுக்கு தெரியாம, சமணர்கள் தெரியாத அளவு சமணப்பாழியை விட்டு துறந்து அந்த வயிற்று வலியோடு அவர் கதறிக்கொண்டு திருவதிகை தலத்திற்கு வரார்.
சமணர்கள் தெரிய அவங்களுக்கு தெரியாமல் சமண பாழிங்கிறது வந்து வழிபாட்டிடம்.
பாழின்னா அவர்களுடைய வழிபாட்டிடம், அவர்களுடைய வழிபாட்டு இடத்தை சமணப்பாழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து சேர்றார். விடியற் காத்தால வேளை தமக்கையார் இருக்கக்கூடிய அந்த இடம் அவருக்கு தெரிந்து அங்கே போய் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கார். எப்படியும் காலையில் சூரியோதயத்துக்கு முன்னாடி தமக்கையார் எழுந்து குளித்து திருநீர் தரித்து அந்த அம்மையார் வெளியேறுவார்கள்னு சொல்லி அங்கே இருந்தபோது அந்த அம்மையார் அலகிடுதல் மெழுகிடுதல் இதெல்லாம் பணியாக செஞ்சதுனால விளக்குமாறு இதெல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு அந்த அம்மையார் திருநீர் தரித்து சிவனடியார் திருக்கோலத்தில் வெளியே எழுந்தருளினார். வெளியே எழுந்தருளின மாத்திரத்தில் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி appar சுவாமிகள் கதறி அழுது அந்த நிலையிலே தான் உற்ற அந்த நோய்த்தன்மை அதெல்லாம் ஏற்கனவே சொல்லி அனுப்பிட்டார். அந்த அம்மையாருக்கு அதெல்லாம் தெரிந்தே இருந்தது. தன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் எம்பெருமான் அங்கீகரித்து தம்பியை கொண்டு வந்து திரும்பவும் சேர்த்து விட்டாருங்கிற சந்தோஷத்தோடும் அந்த அம்மையார் அவருக்கு திருநீற்று பிரசாதம் கொடுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுவித்து திருவதிகை பெருமானை காட்டி கொடுத்து எதுவானாலும் அவர்கிட்ட முறையீடுப்பா, அவர்தான் செய்யக்கூடியவருங்கிற அளவிலே அந்த எம்பெருமானை காட்டி கொடுக்க அவரிடத்தே விண்ணப்பம் வைப்பதாகத்தான் appar சுவாமிகள் அவருடைய பதிகங்களை முதல்ல தொடங்குறார்.
இது இது நடக்கும்போது அவருக்கு வயது என்னவா இருக்கும்?
நல்லாவே பழுத்த வயதாயிடுது. நான் பல காலம் அவர் இந்த சமயத்துறவியெல்லாம் இருந்துட்டு சைவ சமயத்துக்கு வரும்போதே நல்ல பழுத்த பழமாகத்தான் அவர் வராரே. அந்த விதத்தில் தமக்கையார் கொடுத்த திருநீற்று பிரசாதம், பஞ்சாட்சர மந்திரத்தின் சிறப்பு, சிவதரிசனம் எல்லாம் வாய்க்க பெற்றவராக கூற்றாயினவாறுன்னு பதிகம் தொடங்கி பாட ஆரம்பிக்கிறார். சாதாரணமாக ஏதாவது ஒரு ஞான நூல் ஒரு சாத்திரம் எழுதும்போது மங்கள சொல்லோடே தொடங்கணும்னு ஒரு விதி இருக்கு. அதனால்தான் அகரத்தில் தொடங்குவாங்க. அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த மாதிரி அகரத்தில் போட்டு தொடங்குவாங்க.
இல்லைன்னா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
உலகலாம்,
ஊங்கிறது உகாரம், உகாரம் திருவருளை குறிப்பதனால உகாரத்தை போட்டு உலகம்ங்கிற மங்கள சொல்லினாலே தொடங்குவார்கள். உலகம் யாவையும் தாமளவாக்கலும் கமநாட்டர் எல்லாரும் இந்த மாதிரி உக உகாரத்தில் தொடங்குறது ஒரு வழக்கம் உண்டு.
உலகம் யாவையும் தாமலம்
மங்களமான சொல்லாக இருக்கணும். இவர் நேராக பார்த்தார் கூற்றுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார்.
கூற்று யமன் கூற்றுவான்.
கூற்றுன்னா யமன், யமன். இன்னொரு பொருள்ல கூற்றுன்னா தர்மன். தர்ம நெறி அதுன்னு இருந்தவர் அவரை மாற்றி கொண்டு வந்து சிவதர்ம நெறியிலே எம்பெருமான் நிறுத்தி இருக்கிறார். கூற்றாயினவாறுன்னு சொல்லி தர்மத்தை கொண்டாடி தொடங்குகிறார். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனையான் ஆரம்பித்து அந்த பதிகத்தை பாடுறார். அதுல குடலோடு வயிறோடு தொடக்கு முடக்கியிடன்னு சொல்லி வயிற்று வலியினுடைய அந்த வீரியம் அது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை இறுக்கி பிடித்திருக்கிறது, சுடுகின்றது சூளைன்னுட்டெல்லாம் பாடியிருப்பார். தவிர்த்தருளீர்னு சொல்லி கெஞ்சுவர். பா பாடல் பதிகத்தின் பாடல் தோறும் இந்த உடல் உற்ற அந்த பிணியினுடைய தன்மையை எடுத்து பாடி கதறி அழுதிருப்பார்.
இதில் ஒரே ஒரு கேள்வி, தமக்கையார் வந்து திருநீற்று பிரசாதம் கொடுத்த உடனேயே அவருக்கு சரியாக போகலையா?
அவங்க உபதேசம்தான் பண்ணி வச்சிருக்காங்க.
பாடினத்துக்கு
அவர் அந்த எம்பெருமானை காட்டி கொடுக்க ஆச்சாரியர்கள் செய்வது போலே பாடி துதித்தார் எம்பெருமான்.
அவர் இவர் பாடி தான் அதுக்கப்புறம் தான்
அதனால்தான் அந்த பதிகம் வந்து குறிப்பாக வயிற்று நோய் இல்லை வயிற்றில் வேற ஏதான கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ், சில உபாதைகள் அதெல்லாம் வரக்கூடிய காலத்திலே இந்த பதிகத்தை தினந்தோறும் ஒரு இரண்டு வேளை பெருமானை நோக்கி வணங்கி ஓதி வர நிச்சயமாக நன்மை ஏற்படும்னு நம்பப்படுகிறது.
வயிற்று வலி
பலரும் அதிலே வெற்றி கண்டவர்கள் சொன்னதும் கேட்டிருக்கிறேன். அந்த விதத்தில் கூற்றாயினவாறு பதிகம் அது ஒவ்வொரு பாட்டும் முடியும் போது அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானேன்னு சொல்லி அந்த திருவதிகை தலத்தையும் அங்கே ஓடக்கூடிய கெடில நதி, அந்த தலத்தின் கோயிலாக இருக்கக்கூடிய வீரட்டானம்ங்கிற கோயில் பெயரையும் வைத்து முழு பதிகத்தையும் பாடி கொடுக்கிறார் appar சுவாமிகள். இது appar சுவாமிகளுக்கு நிகழ்ந்த அற்புதம். அது முடியும் போது சொல்ல வேண்டியதே இல்லை, பெருமான் வயிற்று வலியை தீர்த்து கொடுத்தார். அதன் பிறகு appar சுவாமிகள் தொண்டு செய்து தான் இறைவனை அடைகிறதுங்கிறதை அவர் சங்கல்பமாக கொண்டு ஆயுசு முழுவதும், அதற்கு பிறகு வாழ்ந்த காலம் முழுவதும் உழவாரம்னு சொல்லப்படும் அந்த கையிலே ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் போன்றது, இந்த ஒரு கூர்மையான மேலே இருக்கக்கூடிய புல்லை புல்லை செதுக்கக்கூடிய அந்த ஒரு ஆயுதத்தை கையில் ஏந்தி இருப்பார்.
புல்லெல்லாம் செதுக்கிறதுக்கு.
உழவார படையாளின்னே அவருக்கு பெயர். படைனா எல்லாரும் வேல் கத்தி கம்பும்பாங்க. appar சுவாமியுடைய படை இந்த உழவாரம் தான். அது சைவ சமயத்தினுடைய அடியார்களுக்கான சின்னமாகவே அது கொள்ளப்படுகிறது. அடியார்கள் திருக்கூட்டம்னு எடுத்துக்கிட்டாலே appar சுவாமிகள் தான் அதுக்கான டெஃபினிஷன். அடியார்கள் குணம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு appar சுவாமிகள் தான் இலக்கணமே. அவரை பார்த்து தான் அந்த அடிமைத்தன்மையை அவரை பார்த்து தான் உணரணும்னு சொல்லுவாங்க. அப்படி சைவ அடியார்களுக்கு ஒரு இலக்கணமாக திகழக்கூடிய சிறப்போடு எப்போதும் கண்ணிலே ஆனந்த பெருக்கெடுத்து உதடுகள் எப்போதும் பஞ்சாட்சரம் சொல்லிக்கொண்டும் பதிகங்கள் பாடிக்கொண்டும் திருநீற்று சிறப்போடு உழவார படையேந்தி ஒரு ஒரு ராத்திரிக்கு மேலே ஒரு ஊரில் தங்காமல் பல பல தலங்களுக்கு போய் போய் யாத்திரை செய்து தல அத்தனை தலங்களிலும் இருக்கக்கூடிய எம்பெருமானை பாடி பணிந்து பரவிய பெருந்தவச்சீலர்.
நன்றி சார்.